தற்போது ஸ்டாலின் நடத்துவது குடும்ப ஆட்சி. ஸ்டாலின் நடத்துவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே உங்கள் மூலம் அண்ணா திமுக ஆட்சி நடப்பது மக்கள் ஆட்சியாக இருக்கும். மக்களை காப்போம், தமிழகத்தை. இப்படி ஒரு செய்தியை மக்களிடத்தை சொல்லித்தான் நாம எழுச்சி சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறோம். இந்த சுற்றுப்பயணம் மிக மிக வெற்றிகரமாக இருந்துகிட்டு இருக்குது. இன்னைக்கு விழுப்புரம் மாவட்டத்தில், விழுப்புரம் தலைநகரத்தில், இந்த நகரத்தில் மக்கள் வெள்ளம் எங்க பார்த்தாலும் மக்கள் தலையா பார்க்குது. அந்த அளவு எழுச்சி பயணம் மேற்கொள்ளப்பட்டு விட்டது. இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தல் போது அண்ணா திமுக சார்பா கழக வேட்பாளர் போட்டியிட்டா அவருக்கு இரட்டை இலை சின்னத்திலே வாக்களியுங்கள். கூட்டணி கட்சி சேர்ந்த வேட்பாளர்கள் யாராவது நிறுத்தப்பட்டா அந்த கட்சியுடைய சின்னத்துக்கு வாக்களிங்க என்று நேரத்தில் கேட்டு மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. நன்றி, வணக்கம்.